கந்தர் அனுபூதியை சிந்திப்போம், அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். கந்தனுடைய பெருமைகளை எல்லாம் இந்த அனுபூதி அவனுடைய அனுகிரகத்தால் அனுகிரகத்தால் படைக்கப்பட்டது. அருணகிரிநாதருக்கு அந்த திருவருள் கிடைத்தது. ஏழாவது பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், இந்த உயிர்கள் செம்மைப்பட்டு இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று சொன்னால் தான தர்மங்கள் செய்து நம்முடைய வினைகளெல்லாம் முக்தி அடைந்த பிறகு இறைவன் நம்மை ஆட்கொள்வான் என்ற கருத்து. ஏன் நாம் தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அத்தொழிலை இறைவன் செய்து கொண்டிருக்கிறான். யார் ஒருவர் ஒரு வேலையை ஒருவர் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட போயிட்டு அவருக்கு உதவியாக செய்கின்ற போது அவருக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் பண்பும் அவர் மேல் வரும். அதுமாரி இறைவன் செய்கின்ற தொழிலில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது, தான தர்மங்களுக்கு உயிர்களுக்கு செய்கின்ற பொழுது நாம் முக்திக்கு ஆளாகுவோம், அந்த துன்ப நிலையிலிருந்து விடுபடுவோம் என்பதை இந்த பாடலில் அழகாக வலியுறுத்தியிருக்கிறார். நம்மால் முடிந்தவரை உதவி செய்யலாம். ஒவ்வொருவரும் முடியாது என்ற நிலை கிடையாது. காஞ்சி மகா பெரியவர் ஒரு முறை ஒரு பரம ஏழையான ஒரு பெண்மணி காஞ்சி மகா பெரியவரிடம் போய், இது மாதிரி எனக்கு ஒரு ஆயிரம் உயிர்களுக்கு அன்னதானம் போட சொல்லுகிறார்கள், நான் எப்படி முடியும், நான் பரம ஏழை ஆனார். அப்பொழுது மகா பெரியவர் சொன்னார், ஆயிரம் மனிதர்களுக்கு சொன்னார்களா அல்லது ஆயிரம் உயிர்களுக்கு சொன்னார்களா என்று கேட்டார். ஆயிரம் உயிர்களுக்கு தான் என்று சொன்னார். உன்னால் ஒரு ரூபா கொடுத்து ஒரு பிடி சர்க்கரை வாங்கி முடியுமா அம்மான்னு கேட்டார். உடனே முடியும் ஐயா, ஐம்பது காசு ஒரு ரூபாலாம் அப்புறம் சர்க்கரை கொடுப்பாங்க. அப்போ அந்த ஒரு பிடி சர்க்கரை வாங்கி ஒரு புத்தில் எத்துமே போடுங்க, அதுவே ஆயிரம் உயிருக்கு கொடுத்த அன்னதானம் என்று சொன்னார். போன்று எளிமையான தான தர்மங்களை நம்மால் முடியவில்லை என்று சொன்னால் கூட வழி சொல்வது கூட தானம்தான். ஒருவர் வழி கேட்டு வருகின்ற பொழுது சொல் தானமாகிறது. மால் காசு இல்லை என்றால் கூட சில உயிரினங்களுக்கு ஒரு இரண்டு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு சர்க்கரை போடுவது தன்மை, அல்லது பிஸ்கெட்டை வாங்கி போடுறது, முடியாதவர்களுக்கு அவரை தூக்கி விடுற தன்மை, இல்லை வழிகாட்டுகின்ற தன்மை, இதெல்லாம் தர்ம காரியங்களில் ஆன்மாவை ஈடுபடுகின்ற செயலில் அருணகிரிநாதர் வலியுறுத்துகிறார். இப்படி செய்தால் முருகனுடைய அருளால் நீங்கள் முக்தி அடையலாம் என்ற கருத்தை இந்த பாடல் மூலம் சொல்லுகிறார். வாருங்கள், பாடலை பார்ப்போம். கெடுவாய் மனநே கதிகேல் கரவாத் விடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே என்றார்.
கெடுவாய் எது கெட வேண்டும் என்று சொன்னால் கெட்ட வினைகள் எல்லாம் கெட்டு ஒழிய வேண்டும். ஏ மனமே, உன்னிடம் அதிகமான வினைகள் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட கெட்ட வினைகள் எல்லாம் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீ உய்யும் வகையை ஒன்று கேட்பாய். நீ நீ சீர்படுகின்ற வழியை ஒன்று நான் கூறுகிறேன். இறப்போர்க்கும் இல்லாதவர்க்கும் உன்னால் முடிந்தவரை உதவி செய், தான தர்மங்களை செய். அப்படி செய்கின்ற பொழுது அந்த வேலாயுத மூர்த்தியாக அகிலாண்டக்குடி பிரம்மாண்ட நாயகனாக இந்த அகில உலகத்தில் ரட்சித்து கொண்டிருக்கின்ற அந்த வேலாயுத மூர்த்தி உங்களுக்கு அருளை புரிவான். அவனை நினைத்து தியானம் செய். தொடர்ந்து அவனை நினைத்து வடிவேல் இறைதாள் நினைவாய் அப்படின்றார். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுடைய பிறவி துன்பம், நெடுவேதனை, எப்பேற்பட்டுகின்ற துன்பமாக இருந்தாலும், பிறவி துன்பம் மட்டுமல்ல, மற்றவர்களால் ஏற்படுகின்ற துன்பம் கூட அந்த முருகனுடைய பெயரை உச்சரிக்க உச்சரிக்க மறைந்து போகும். அவனை நினைத்து ஒரு நூற்றி எட்டு முறையாவது அவனுடைய திருநாமத்தை சொல்லுங்கள். கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா சரவணபவா சத்தியசீலா என்று அவனுடைய நாமத்தை நூற்றி எட்டு முறையாவது சொன்னால் நம்முடைய வினைகளெல்லாம் ஒழிந்து போகும் என்று சொல்லுகிறார். நெடுவேதனை தூள்படவே சுடுவாய் கொடியாகிய நான சுட்டெரிக்கும். அவை வினையாவையும் விட வேண்டும் என்று சொன்னார். அந்த முருகப்பெருமானை தியானித்து உயிர்களுக்கு தியானமும் உதவியும் செய்து வந்தாலே நம்முடைய வினைகளெல்லாம் ஒழிந்து நாம் முக்தி அடைவதற்குண்டான வழி பிறக்கும் என்று இந்த பாடலில் கூறியிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.